பிரியமானவர்களே, இங்கே நம்மளை பார்க்கிறோம் ஆதியாகம புஸ்தகத்தை கூட லாபான். இப்போ யாக்கோபு லாபான் வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ வந்து மாமா வீட்டுக்கு வந்துட்டான். மாமா வீட்டுல வந்து இப்போ என்ன பண்றாருன்னா வந்து மாமா சொல்றதெல்லாம் கேட்டு இப்போ அதை மாதிரி செய்யறான். வந்து ஆஹ் செய்யும் போது ஒரு காலம் வந்தது. அவங்க வீட்டுல ரெண்டு பெண் பிள்ளைங்க இருக்காங்க. ஆஹ் லேயாளும் ராகேல் இருக்காங்க. வந்து லாபான் என்றால் வெண்மையான, அதான் அதோட அர்த்தம் வந்து வெண்மையான என்ற அர்த்தம். கிமு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல கூட அவர் வாழ்ந்தாராம் அந்த லாபான் வந்து. இப்போ இந்த லாபான் என்ன செய்யறாருன்னா வந்து இரண்டு பெண் பிள்ளைங்க இருக்காங்க. அதுல வந்து இளையவள் தான் ராகேல். இப்போ ராகேல் வந்து யாக்கோபுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சதுனால இப்ப என்ன பண்றாரு, மாமா கிட்ட போயிட்டு மாமா அவன் பொண்ணு எனக்கு கூட நான் கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு மாமா சொல்றாரு, மக மருமகனே அவனுக்கு கொடுப்பேன், ஆனா எனக்கு என்ன பண்ணு, ஊழியம் செய்யணும் என்றார். என்ன ஊழியம்? ஆடு மேய்க்கணும். அப்படி வந்து எத்தனை வருஷம்? ஏழு வருஷம் ஆடு மேய்க்கணும் என்றார். வந்து ஏழு வருஷம் ஆடு மேய்க்க முடியுமா சொல்லுங்க? நம்ம யாராவது மாமனார் வீட்டுல போயிட்டு தங்கிட்டு உன் பொண்ணு எனக்கு வேணும்னு கேட்டா உன் பொண்ணு உனக்கு தரேன், ஆனா என்ன பண்ணு, ஏழு வருஷம் இங்கே இருந்து நீ மாடு மேய் சொன்னா மாடு மேய்ப்போம் நம்ம? சொல்லுங்க, யோசிப்போம். நம்ம எதுக்கு மாடு மேய்க்கணும், நம்ம எதுக்கு ஆடு மேய்க்கணும், இவங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு யோசிப்போம் நம்ம வந்து. ஆனா லாபம் சொல்றான், நான் உனக்கு என் பொண்ணு தரணும்னா ஆடு மேய்க்கணும், ஏழு வருஷம் ஆடு மேய்க்கணும். ஏதாவது கம்பெனியில உட்காந்துக்கிட்டு ஏசி போட்டு ஏதாவது உட்காந்துக்கிட்டு எழுதுற வேலையோ லேப்டாப் உட்கார வச்சு பண்ற வேலைன்னா பண்ணலாம் உட்காந்துக்கிட்டு. இது என்ன அது ஆடு மேய்க்கிற வேலை? நாலு மாசம் மழை காலம், நாலு மாசம் வெயில் காலம், நாலு மாசம் பனிக்காலம், எல்லா நாட்களும் நான் என்ன செய்யணும்? இப்போ வந்து வனாந்த இடத்துல போய் ஆடு மேய்க்கணும். போயிட்டு மழை பெஞ்சாலும் நான் நனையணும், பனி பெஞ்சாலும் நான் என்ன பண்ணணும், அதுல இருக்கணும். வந்து வெயில் அடிச்சாலும் நான் காயணும். வந்தப்போ இந்த ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ஏழு வருஷம் இப்போ நான் ஆடு மேய்க்கணும். ஆடு மேய்க்கணும் சும்மா வேலை கிடையாது. ஒவ்வொரு ஆடு ஒரு மாதிரி இருக்கும். வந்து ஒண்ணு முற்றாடா இருக்கும், பின்னாடி நம்மளே ஒண்ணு முட்டும், ஒண்ணு பலவீனமா இருக்கும், ஒண்ணு ஓடி போகும். எல்லாம் சேர்த்து வச்சு பாத்துக்கிறது வேலை தான் இது. அதெல்லாம் ஓனாய் வரும் நேரத்துல வந்து இதெல்லாம் பாதுகாக்கணும். வந்து ஏழு வருஷம் இப்ப ஆடு மேய்க்கிறான். வந்து பைபிள்ல போட்டிருக்கு, ஏழு வருஷம் ராகேலுக்காக அவன் ராகேலு யோசிச்சுட்டே இருந்தானா, ஏழு வருஷம் அவனுக்கு கொஞ்ச நாட்கள் போலவே இருந்ததா வந்து. அப்ப எவ்வளவு அன்பு, எவ்வளவு நேசம் இல்ல? ஹல்லேலூயா. இன்னைக்கு ஸ்தோத்திரம். இந்த காலகட்டத்தை பார்த்தா வந்து ரெண்டு பேரும் விரும்புவாங்க, பொண்ணு பையன் வந்து விரும்பும்போது அது அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க. இந்த பொண்ணு சொன்னாலும் அவன் நம்புவான், பையன் சொன்னாலும் நம்புவாங்க. வேற அந்த உலகமே அவனுக்கு தெரியாது, உலகமே அவங்க தான் வந்து. அதே மாதிரி தான் யாக்கோபுடைய உலகம் யாருன்னா ராகேல் தான். ராகேலு, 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 படுத்தாலும் ராகேலு, ஏஞ்சாலும் ராகேலு. இப்போ அவனுக்கு ஆண்டவரை தெரியல, அப்பா அம்மாவும் தெரியல, அண்ணனும் தெரியல, யாரும் தெரியல. அவன் மைண்ட் மைண்டு ஃபுல்லா யார் இப்போ? ராகேல் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், ராகேல் நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதான் மைண்டு ஃபுல்லா அதுதான். அவன் எல்லாம் மறந்துட்டான் பாருங்க இங்க வந்து. இப்போ ஏழு வருஷம் முடிஞ்ச உடனே இப்போ கல்யாணம் பண்ற நாள் வந்துச்சு. இப்போ அப்ப யாக்கோபு கேட்கிறான் வந்து, எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்லிட்டு வந்து அந்த வசனம் கூட வாசிக்கலாமா? வாசிங்க. ஸ்தோத்திரம் இருபத்தி ஒண்ணு. பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி, என் நாட்கள் நிறைவேறினபடியினாலே என் மனைவியிடத்திலே நான் சேரும்படி அவள் எனக்கு தர வேண்டும் என்றான். அப்போது லாபான் அவ்விடத்து மனிதர் எல்லாரையும் கூட்டு வர செய்து விருந்து பண்ணான். அவன் பாத்தீங்கன்னா விருந்து, கல்யாணம். இப்போ கல்யாணத்துக்கு என்ன பண்றான், எல்லாரும் கூப்பிட்டு எனக்கு விருந்து பண்றான் வந்து லாபான். பொண்ணு கல்யாணம் இல்லையா, வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறான் பொண்ணு யாக்கோபுக்கு வந்து. அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, நைட்டு ஆயிடுச்சு, விடிய காலை எழுந்துச்சு பாக்குறான். பார்க்கும்போது என்ன இருக்கு பாருங்க, அங்க வந்து வசனம் பாருங்க இருபத்தஞ்சு. காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்திலே வேலை செய்தேன், பின்னே என் எனக்கு ஏன் வஞ்சகம் பண்ணீங்க என்று கேட்கிறான் வந்து. இப்போ இல்ல, நீ பண்ணா அது தப்பில்லை, நீ பொய் சொன்னா அது தப்பில்லை, மத்தவங்க உனக்கு பொய் சொன்னா மட்டும் அது தப்பு இல்ல. நீ ஏமாத்தினா அது ஏமாற்றம் கிடையாது, அது நல்லது உனக்காக. ஆனா மற்றவங்க உன்னை ஏமாத்தும் போது நீ ஏமாத்திட்டான், என்னை ஏமாத்திட்டான் நம்ம சொல்றோம் எனக்கு வந்து, அப்ப நீ மற்றவனை ஏமாத்தணும் போது அந்த வலி உனக்கு தெரியணும் இல்லை. இப்போ வந்து சொல்லுவாங்கல்ல வந்து, உனக்கு அடிபட்டா மட்டும் என்னதான் வந்து ரத்தம், நமக்கு அடிபட்டா தக்காளி செடி சொல்லுவாங்க. அது மாதிரி வாழ்க்கையிலே கூட இன்னைக்கு லாபான் யாக்கோபை ஏமாத்துறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபு ஈசாக்கை ஏமாத்தினா அப்பாவை, இப்போ மாமா வந்து மருமகனை ஏமாத்துறாரு. நீ ஏமாத்தின, இன்னைக்கு உன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான். உன்னை நம்பி இருந்தாரு அப்பா, அந்த அப்பா நீ ஏமாத்தின, நீ என்ன பண்ண, ராகேலு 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 நினைச்சுக்கிட்டே இருந்த, அந்த ராகேலு வச்சே உன்னை ஏமாத்திட்டான். இன்னைக்கு யார் ரொம்ப நேசிக்கிறோமோ, யார் மேல நம்ம ரொம்ப அன்பா இருக்கிறோமோ, யாரு பார்த்து நம்ம பரிதாபப்படுறோமோ, அவங்க தான் நம்மளை ஏமாத்துவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுவாங்க இல்லையா, நம்ம மூஞ்சில எழுதிருக்குமா, இவன் இளிச்ச வாயின்னு சொல்லி, இவன் எவ்வளவுதான் ஏமாத்தலாம்டா, ஏன் இவன் இளிச்ச வாய், எவ்வளவு ஏமாத்தினாலும் நம்புவான்டா இவன் வந்து, எவ்வளவு பொய் சொன்னாலும் இவன் நம்புவான்டா இவன் வந்து, ஏன்னா இவன் இளிச்ச வாய். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் விடிய காலை ஏஞ்சி பக்கத்துல பாக்குறான், ரொம்ப ஆசையா பாக்குறான் பக்கத்துல ராகேல்னு சொல்லிட்டு. பார்த்தா லேயாள் இருக்கு. லேயாள் எப்படி இருக்குன்னா இப்படி பார்க்குமா, கூச்ச பார்வை. அவனே ஷாக் ஆயிட்டான் வந்து. சில நேரங்கள்ல நமக்கு சில பேர் நமக்கு ஷாக் கொடுப்பாங்க வந்து, நம்ம நம்பவே முடியாத ஷாக் எல்லாம் கொடுப்பாங்க நமக்கு. நம்மளே என்ன பண்ணுவோம் ஷாக்ல, சில பேர் என்ன அவன் ஷாக் அடிச்சா இப்படி ஆவாங்க தெரியுமா? கரண்ட் கண்டுபிடிப்பாங்க, வயிறு பிடிச்சி பாருங்களேன். அது மாதிரி ஷாக் அடிக்காம நம்மளை என்ன பண்ணுவோம், நேரத்தில் ஆளுங்க நம்மளை வந்து ஷாக் அடிப்பாங்க. என்னப்பா கரெக்ட் தானே? நம்மளும் என்ன பண்ணோம், ஷாக்ல கூட அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே படு- அப்படியே உட்காருவான், வருவான், சார் சார் தண்ணி கொடுப்பான் குடிக்க சொல்லிட்டு நம்ம தண்ணி கொடுத்து அப்புறம் நல்லா கொஞ்சம் காத்தோட்டமாக உட்கார வைப்பான். Okay sir, okay sir, ஆ okay sir, இப்போதான் ஓகே. நம்ம அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இந்த ஷாக்லேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும் வந்து. ஹல்லேலூயா. சில பேர் இருப்பாங்க அதுலவே, என்ன அங்கே எதுவுமே ஆகலையாங்க அவருக்கு, கேட்குற கேள்வி தான் கேட்பான் வந்துட்டான், எதுவுமே ஆகலையா அவருக்கு வந்து ஷாக் அடிச்சு சொன்னீங்க, எதுவுமே ஆகலையா? இன்னும் ஆகலைங்க, பரவாயில்லைங்க அவருக்கு வந்து, ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம ஷாக் கொடுக்குறவங்க ஏதாவது ஆகுதுதான் அவன் என்ன பண்றாங்க பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சு வந்து எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன் வந்து. ம் ஏதாவது கோமலா போயிடுவாங்க, இல்லை மேலே போயிடுவாங்க. அப்படிதான் நம்ம சுத்தி இருக்கிற மனுஷங்க இன்னைக்கு இருக்காங்க. ஹல்லேலூயா. இப்போ ஷாக் ஆயிட்டான் வந்து. இப்போ யாரு? யாக்கோபு லேயால பார்த்த உடனே வந்து ஷாக் ஆன உடனே கேட்கறான். எப்படி கேட்பான்? என்ன மாமா இப்படியே கேட்பான். போயிட்டு எப்படி கோவப்பட்டிருப்பான், ஏழு வருஷம் நான் என்ன பண்ணேன் இந்த அந்த பொண்ணுக்காக, ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வந்து இப்படி என்னை ஏமாத்திட்டியே ஏமாத்திட்டியே ஏமாத்த கத்திருப்பான், அழுதுருப்பான், புலம்பிருப்பான். இதே தான் ஏசாவும் பண்ணான். அன்னைக்கு ஏசா அழுவும் போது ஏசா புலம்பும் போது உனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, நீ நல்லா உனக்கு நல்லா இருந்துச்சு அப்போ, யாக்கோபு நல்லா இருந்துச்சு அப்பெல்லாம் வந்து ஏமாத்திட்டேன் வாங்கி.